கட்டி புடிச்சுக்கிட்டு பாடலன்னா ஒரு பெரிய கல்யாண கழுத்துல கட்டிக்கிட்டு கிணத்துல விழுந்துருவேன்னு உன் மாமா சொன்னாரு. நான் உன்கிட்ட சொல்லிட்டேம்மா, என் கடமை முடிஞ்சது, நான் வரேம்மா, எனக்கு வேற வேலை இருக்கு.
நாளை காலையில உன்னை வந்து பாக்குறேன். நீ சொன்னது மட்டும் பொய்யா இருந்துச்சுன்னா கண்ணகி மதுரையை எரிச்ச மாதிரி நான் உன்னை எரிச்சிருவேண்டி.
எங்க இந்த ஆளை காணோம்? இந்நேரம் அந்த பொண்ணு போய் சொல்லிருக்கணும், அந்த ஆளு வந்திருக்கணுமே.
Sir sir,
என்னம்மா?
மல்லிகாக்கா கிணத்துல விழ போறாங்க சார்.
எந்த கணத்துல?
ஊர் கவுண்டர் கிணத்துல.
ஆ, வரா. உம், அந்த ஆளு வர தூரத்துக்கு நாம இப்ப ஓடனோம்னா கிணத்துல போய் விழ வேண்டியதா. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒன்னா சரியா இருக்கும்.